சென்னையில முதலை பண்ணை கேள்விப்பட்டிருக்கீங்களா? Crocodile park, அங்கதான் வந்திருக்கோம். வாங்க சுத்தி பார்ப்போம். ஒவ்வொரு வகை முதலையும் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து இது ஆலிகேட்டர் முதலை, அதாவது அமெரிக்கன் முதலை. பொதுவாக அமெரிக்கன் முதலை அப்படின்னு சொல்லும்பொழுது அது கொஞ்சம் சைஸ்ல கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும். ஆனால் என்ன இப்போ கண்ணுக்கே தெரியல, தண்ணிக்கு கீழே அது இறங்கிருக்கு. முதலைகள்லாம் மொத்தம் 20 வகைக்கும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த உலகம் முழுக்க. இங்க இந்த குரோக்கடைல் பார்க்ல கிட்டத்தட்ட ஒரு 14 வகையான முதலைகள் இருக்கு. இதுல 3 வகை இந்தியாவோடது, மீதி எல்லாம் வெளிநாட்டுடைய முதலைகள் தான். இங்க சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அங்கங்க போர்டு வச்சிருப்பாங்க, டேஞ்சர் அப்படின்னு போட்டு கீப் ஹேண்ட்ஸ் அவுட், அதாவது கைகளை உள்ளே நீட்டாதீர் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா முதலைகளுக்கு குதிக்கிற திறமை கூட இருக்கு. நம்மளே பார்த்துருப்போம் இந்த டிஸ்கவரி சேனல், அப்புறம் அந்த நேட்ஜியோலாம் நம்மளே பார்த்துருப்போம். முதலைங்க டக்குன்னு குதிச்சு கூட தங்களுடைய இரையை பிடிக்கும். அது மாதிரி நம்ம கையை பொசுக்குன்னு பிடிச்சி இழுத்துருச்சுன்னா அந்த எச்சரிக்கைக்காக போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பார்க்லயே ரொம்பவும் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா இந்த இடம் தான். நல்லா பெருசா ஒரு குளம் மாதிரி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏகப்பட்ட முதலைகள் இருக்கு. நம்ம டிவியில பார்ப்போம்ல ஆப்பிரிக்கன் குரோக்கடைல், அது ஏகப்பட்டது இருக்குது. இந்த இடத்துடைய ஸ்பெஷல், அதாவது இந்த குரோக்கடைல் பேங்கோடைய ஸ்பெஷல் என்னன்னா, பொதுவாக முதலைகளை பொறுத்த வரைக்கும் சென்னையில பல இடங்கள்ல வந்து பார்க்ல வச்சிருப்பாங்க. வண்டலூர் ஜூலையும் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி இந்த கிண்டி பார்க்லையும் வச்சிருப்பாங்க. பட் அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இங்க பலவிதமான முதலைகள் அதிகமான அளவுல நெருக்கத்துல பார்க்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ இருக்கு. காலையில 9ல இருந்து 5 மணி வரைக்கும் தாராளமா யார் வேணாலும் வரலாம், போகலாம். டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 100, சின்னவங்களுக்கு அதாவது ஒரு 10 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க இந்த டொமிஸ்டோமா அப்படின்னு ஒரு முதல்ல போர்டு வச்சிருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்தியாவுடைய முதலை தான். ஆனா இந்த முதலையை பத்தின ஆராய்ச்சிகள் எதுவும் சொல்லப்படலை அப்படின்னு சொல்றாங்க. தவிர இந்த முதலையோடைய இங்க இருக்கிற முதலையோடைய ஸ்பெஷல் என்னன்னா, இதுக்கு வால் கூட கட்டாயிருக்கு ஒரு சண்டையில அப்படின்னு சொல்லி போர்டுல இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அந்த வால் இல்லாம தான் அந்த முதல்ல இருந்துகிட்டு இருக்கு. அப்படியே வாழ பழகிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வால் இல்லாத முதலைகள் நீண்ட நாள் வாழாது. ஏன்னா அதனால நீந்த முடியாது. இரைகளை தேடி பிடிச்சு அது கொல்றதுங்கிறது கூட கஷ்டம். இது நிச்சயமா ஜூல, அதாவது பார்க்ல இல்லைன்னா கண்டிப்பா செத்து போயிருக்கும். எவ்வளவு முதலைகள் இருக்கு பாத்தீங்களா? இதுங்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுத்து நம்ம கிட்ட 100 ரூபாவை வாங்கி எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னே தெரியல. இந்த ஃபுட்டு எப்படி கொடுக்குறாங்க? டெய்லி கொடுக்குறாங்களா இல்லை எப்படி ஒரு நாளைக்கு எத்தனை முறை கொடுக்குறாங்க, என்ன ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை இவங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்கப்படுது. சிக்கன், அப்புறம் அந்த ஃபிஷ்ஷு, இந்த மாதிரியான உணவுகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த மக்கள் வராங்க இல்லையா, அவங்க பார்க்கணுங்கிறதுக்காகவும் சில நேரங்களில் ஃபுட்டு கொடுக்குறோம் அப்படின்னும் சொல்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டோம். இதுக்கு வந்து ஜீரண சக்தி பொதுவாகவே முதலைகளுக்கு கம்மி, அதனால அது அட்ஜஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதானே. ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய முதலைகள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கூட பசியில இருக்குதுல்ல, அதுக்கப்புறம் தானே அதுவும் வேட்டையாடி சாப்பிடுது, மறுபடியும் ஒரு வருஷம் பசியா இருக்கு. கரெக்டு தான். ஏன்னா எந்த வேலையும் செய்யாம ஒரு சுறுசுறுப்பு இல்லாம அமைதியா இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே அதோடைய ஜீரண சக்தி ரொம்பவும் கம்மிங்கிறது நமக்கே தெரியுது. இந்த முதலைகளுக்கு அந்த பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது கண்டிப்பா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு இப்படியெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதனால இந்த உணவு தேவையை பூர்த்தி பண்றதுக்காக சில முதலைகளை வந்து சில பேர் வந்துட்டு அதுக்குன்னே அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இங்கே போட்டிருக்கு. இங்கே ஆரவ் சரவன் அவங்க வந்து இந்த முதலையை வந்து அடாப்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து சென்னை ரோட்டரி கிளப் அவங்க அடாப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க எவ்வளவு முதலை இருக்கு பாருங்க, எல்லாமே குட்டி குட்டியான முதலைகள், பெரிய முதலைகளும் இருக்குது. இது வந்து இந்தியா முதலைகள்.
சதுப்பு நில முதலைகள் அப்படின்னு இதுங்களுக்கு பேரு. பொதுவா முதலைகளை பொறுத்த வரைக்கும் சென்னையில பஞ்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த முதலை பண்ணையை தாண்டி சென்னையிலேயே சுதந்திரமா வாழக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு முதலைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. சென்னையில பலவிதமான சதுப்பு நிலங்கள்ல முதலைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சென்னை சுற்றுப்பகுதியில முதலைகள் அதிகமா இருக்கக்கூடிய இடம் நெடுங்குன்றம். நீங்க டிவியில அடிக்கடி பார்ப்பீங்க, சென்னையில முதலை பிடிபட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பெரும்பாலும் நெடுங்குன்றமா தான் இருக்கும். முதல்ல எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப கிட்ட இருந்து பாக்குறோம், பிரமிப்பா இருக்கு. எவ்வளவு பெரிய உருவம், கிட்டத்தட்ட யானையை கூட இது அடிச்சு சாப்பிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு முதலையுடைய வாழ்நாளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 50ல இருந்து 60 வருஷம் அப்படிங்கிறாங்க. ஆனா அதோடைய வாழ்நாள் முழுக்கவே முதல்ல வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய ஒரு ஸ்பெஷலான விஷயம். தவிர அதோடைய பற்கள் இருக்கு பாருங்களேன், அது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, பொதுவா வேட்டை மிருகங்கள் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் பல்லு வந்து விழுந்தது அப்படின்னா முளைக்காது. ஆனா முதலையுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பற்கள் எவ்வளவுதான் அதோடைய வேட்டையில உடஞ்சி கீழே விழுந்தாலும் மறுபடியும் பற்கள் முளைச்சிக்கிட்டே இருக்கும். கண்ணாடி தொட்டிக்குள் காரியால் முதலையாமா. பில்டப் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, பார்ப்போம்.
முதல்ல.
பில்டப்புக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கு. எவ்வளவு பெருசு பாருங்க. உங்களுக்கு ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு சின்னதா தெரியலாம், ஆனா ரொம்ப பெருசு இது.
ஏய், அண்ணாத உட்கார.
ஓ, நல்லா இருக்குல்ல அது. நம்ம இதெல்லாம் டிவியில தான் பார்ப்போம், முதல் தடவை. ஓ, இறைவனுடைய படைப்புல எல்லாமே அற்புதமானது. இது எப்பவுமே தண்ணிக்குள்ள இருக்குமாண்ணா? இது எப்பவுமே தண்ணிக்குள்ளதான் இருக்கும். கரைக்கு வருமா? மேல் பக்கம் கரை இருக்கா? Okay okay. ஆனா இது இந்திய வகை முதல்ல தானே? இது ஒரிஜினல் ஆமை தானே? ஆமையை கடிக்காதா? ஆமையை சாப்பிடாதா? மீன் தான். அதோடைய அந்த முக அமைப்பு அப்படி இருக்கிறதுனால. இந்த பாருங்க, அழகா ஆமையை அப்படி டச் பண்ணிட்டு, ஆமைகள் கூட நிறைய இருக்கு. வா, ஆமையை இந்த போஸ்ட்ல பார்த்ததே இல்லை. கொமோடோ டிராகனை கூட நீங்க இங்க வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஆனா இதுல உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியாதுன்னு நினைக்கிறேன். நேர்ல வந்து பாருங்க. கொமோடோ டிராகன்ங்கிறது கிட்டத்தட்ட இந்தோனேஷியால மட்டுமே இருக்கக்கூடிய ஒண்ணு. உங்க புலி சிங்கம் செய்ய வேண்டிய வேலையை இவர் செய்வார். முதல் முறையா இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
उसका बीक छोटा है।
இந்தியாவுடைய மிகப்பெரிய முதலைகள்ல இந்த உப்புநீர் முதலையும் ஒண்ணு. ஆனா ஆப்பிரிக்காவுடைய அந்த முதலைகளை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சக்தி கம்மி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தவிர இந்த முதலைகள் வந்து அதிகமாக சாப்பிட்றது விரும்பி மீன்களை வந்து அதிகமாக சாப்பிடும். அப்புறம் சின்ன சின்ன பறவைகளை பிடிச்சி சாப்பிடும். ஏன்னா அதோடைய வாய் அமைப்பு நீங்களே பார்ப்பீங்க, ரொம்ப குறுகலா சின்னதாக இருக்கும். ஆப்பிரிக்கா முதலைகளை பொறுத்த வரைக்கும் அது மிருகங்களையே வேட்டையாடும். ஏன்னா அதோடைய முக அமைப்பு ரொம்பவும் அகலமானது. என்னதான் வெயில் காலத்துல நல்லா வெயில் ரொம்ப பயங்கரமா இருந்தாலும் இங்க முழுக்க முழுக்க மரங்கள் இருக்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. குழந்தைகளை கூப்பிட்டுக்கிட்டு தாராளமா வரலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ரொம்பவும் நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு முதலைகளை பார்க்கலாம், ரொம்பவும் பக்கத்துல பார்க்கலாம்.
அம்மா, அந்த பிளாக்.
டைம் கிடைச்சா நீங்களும் வாங்க, நம்ம கிளம்புவோம்.